அண்ட் இதில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே தோன்றல இவர் பார்த்தா ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு பிஜே சார் பார்த்தனா அவர் ஒரு வருங்காலத்தில் வில்லன் ஒரு கேப்டன் மாதிரி இன்னொரு ஒரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியா இருக்காரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க ஷான் கூட ஹீரோ தான் அவரெல்லாம் எல்லாம் ப்ரொடியூசர் ஐ மீன் யாருமே வெரி லைக் அன்கேரக்டரிஸ்டிக் ஆனால் என்னன்னா யாருமே வந்து நான் ப்ரொடியூசர்னு நினச்சிக்கிட்டு பந்தாவா உட்காந்து அந்த மாதிரி இல்லை இல்லாமல் எதுவுமே இப்போ ஒரு வாட்டி நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது போது நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் பேக்கப் பண்ணோன்னு நினச்ச ஒரு சீன் வந்து பன்னெண்டு மணி தாண்டி போயிடுச்சு எல்லா ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனு அனுப்பிச்சாச்சு ஏன்னா முடிச்சுருவோங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆனால் போயிட்டே இருந்தது ஆனந்த் சார் வந்து ஐ திங்க் டூ த்ரீ பீப்புள் ஒன்னாக சேர்ந்து போயிட்டு எல்லாேருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா யூனோ இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்டில் பண்ண பண்ண ஒரு ஒரு படம் பட் நம்ம நம்ம கூட வேலை செய்கிறவங்கள நல்லா பார்த்துக்கணும் அவங்களுக்கு நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நினைவாக்கிறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க சோ அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசு விண்ணட்டு அதை நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அதை அவங்க செஞ்சிருவாங்க அந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு ரொம்ப அழகா பாத்துக்கிட்டாங்க சோ இதே இதை மெயின்டைன் பண்ணுங்க இந்த படத்தோட சக்சஸ்க்கு அப்புறம் நீங்க ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினைச்சு உட்காந்துடாதீங்க மாறாதீங்க இப்படியே இருங்க அண்ட் மெனி பியூட்டிஃபுல் லேடிஸ் டேலண்டட் லேடீஸ் இதில் வேலை செஞ்சுருக்கீங்க அஞ்சலி ஹஸ்ரான் ப்ரில்லியன்ட் ஜாப் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க அவங்களோட அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினாக பண்ணியிருக்காங்க ஸோ பியூட்டிஃபுல்லி தன் பரித்ரா நீங்களும் அம்மா அவங்களோட தேர் இஸ் எ ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் க்யூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபுளாக ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்க அவங்களில் யூ ஹவ் லாங் வே டு கோ உங்கள் பேருமா ஸ்ரீ சீனி சினி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர்ன்னு சொல்ல மாட்டாங்க ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்கீங்க உங்களோட போர்ஷன்ஸும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க அண்ட் மிருதுலா ரைட் மிருதுலா நீங்களும் அம்மா உங்களை ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறோம் ஸ்க்ரீனில் பட் வெரி வெரி பியூட்டிஃபுல் அந்த ஒரு சில சீக்வன்ஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போது ஏன்னா அதுக்காக ரிவீல் ஆகிடும் தேர் இஸ் ஒன் ஷார்ட் வேர் அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸில் தெரியும் அது வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க ஸோ ஆல் ஆஃப் யூ ஹேர் ப்ரில்லியன் ஜாப் அண்ட் கண்ணன் ரைட் கண்ணன் அண்ட் என் கூட காலி அவர் தான் டிஓபியாக ஒர்க் பண்ணார் ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன் ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொக்கேஷன்ஸ் தான் இது வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது அதுவோ ஒரு கேமராமேனுக்கு ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அந்த லைட்டிங் மேனேஜ் பண்ணுறது அவங்களும் அங்கே செய்கிற சந்தையில் இறங்கிய வேலை பண்ணோம் ஸோ அது எதுவுமே ஒரு ஒரு வாட்டி கூட முகம் சுழிக்காமல் நானும் இந்த டீமோட ஒரு ஆள் தான் இந்த ஷார்ட் தான் முக்கியங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டெலிஜெண்ட்டாக அந்த அளவுக்கு அந்த அளவாக அவர் என்ன சொல்றது அதுக்கு எப்படி சொல்லுவாங்க தமிழில் ஹார்ட் ஒர்க்குக்கு எப்படி சொல்லுவாங்க மெனக் மெனக்கெட்டு தேங்க்யூ மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க ஸோ இட் இஸ் ப்ரில்லியன் ஜாப் ரெண்டு பேருமே வெரி நைஸ்லி டான் த்ரீ சாங்ஸ் நான் கேட்ட மூணு சாங்ஸ்மே ரொம்ப அழகாக இருக்குது தெர்ஆர் எல்லா ஜான்ரலையும் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்குது ரொமான்டிக் சாங் இருக்குது ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தமான வெறித்தனமான ஒரு சாங் இருக்குது எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டேன்னா இல்லை இல்லை எல்லோரையும் கவர் பண்ணிட்டேன்லாஸ்ட்டு ஆப்வியஸ்லி மற்றவங்க எல்லாரும் நான் இல்லை தலைவாசல் விஜய் சார் சார் இங்கே வரல பட் இங்கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு அவர் வந்து காலாகாலங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு ரொம்ப சீனியர் ஆக்டர் பிரில்லியன்ட் ஆக்டர் அவருமே ரொம்ப அழகான ஒரு ஒரு ரோல் இதில் பண்ணியிருக்காரு இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அவரோட நிஜமான பர்சனாலிட்டிக்கும் அவர் பண்ண பர்சனாலிட்டிக்கும் வந்து இட் இஸ் லைக் நைட் அண்ட் டே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஒரு ஆக்டருக்கு வந்து நம்மளோ நம்ம சொந்த பர்சனாலிட்டிக்கு ஒட்டுன மாதிரி ஒரு கேரக்டர் கிடச்சா நம்ம ஈஸியாக பண்ணிட முடியும் பட் நம்ம ஃபிலாசபிக்கு நேர் எதிரான ஒரு ஃபிலாசி நம்ம ஒரு ஸ்க்ரீனில் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும் அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ஆஃப் ட்ரூ ஆக்டர் ஒரு ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்கிற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிலீவபுளாக பண்ணியிருக்காரு அண்ட் ஃபைனலி கமிங் டு பரத் யுவர் ஃபினாமினல் ஆக்டர் அவங்க ஒவ்வொரு சீனுமே த வே உங்கள் கேரக்டர் வந்து உங்கள் சொன்னால் கதை ரிவீல் ஆகிடும் அதனால் சொல்ல முடியல பட் தேர் இஸ் ஒன் பர்டிகுலர் ஷார்ட் வேர் நீங்கள் நினச்சது எதுவுமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காமல் போன ஒரு தருணத்தில் நீங்கள் ஒரு காருக்குள்ளே உட்காந்து அந்த ட்ரெய்லரில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க காருக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு இருந்த எல்லாமே உங்கள் கை வெட்டு போயிடுச்சு அந்த ஒரு ஷார்ட்டில் அவங்களோட டெஸ்பிரேஷன் உங்களோட அந்த கம்ப்ளீட்டாக ஒரு பிரேக் டவுன் ஆகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அட் இஸ் டன் சோ பியூட்டிஃபுல் ரொம்பவும் அழகாக பண்ணியிருந்தீங்க ஐ ஹோப் யூ டூ மெனி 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 மோர் மூவிஸ் நிறைய ரோல்ஸ் நீங்கள் நல்லா பண்ணுங்க யூர் அ ஃபினாமல் ஆக்டர் ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் ஐம் க்ளாட் ஃபைனலி நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்ணுறோம் வி ஹங்க் அவுட் நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் அதில் இதெல்லாம் பார்த்து நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் குட் ஃப்ரெண்ட்ஸ் வேணால் சொல்லலாம் பட் ஐ ஆம் கிளாட் டு ஃபைன்லி ஷேர் ஒரு சினிமா வித் யூ ஐ ஹோப் யூ டூ மெனி மோ மூவிஸ் டுகெதர் ஃபைன்லி எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள் இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான் ஐ ஆல்சோ வாண்ட் டு மென்ஷன் தீக்ஷா தீக்ஷா வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து ஒரு திருநங்கை ஷீஸ் அ ட்ரான்ஸ்ஜெண்டர் உமன் அங்கே ஷி இஸ் ஒன் மெனி மிஸ் இண்டியா மிஸ் வேர்ல்டு அந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க இது வந்து ஒரு ரோடு பேர் இருக்கிற ஒரு அம்மாவோட கேரக்டர் அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க அண்ட் தென் த ரெஸ்ட் ஆஃப் த ஸ்டோரி சொன்னார் கதை ஃபுல்லாக கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன் பிரசாத் சார் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது நான் எப்போவுமே அந்த மாதிரி கண்டிஷன் வச்சதில்லை ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது நீங்கள் காசு பண்ணுறது வந்து ஒரு நிஜமான ஒரு திருநங்கை பொண்ணை தான் காசு பண்ணோம் அந்த வாக்கு நீங்கள் அந்த உறுதி நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த படம் பண்ணுறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அவரும் சொன்னார் எஸ் நாங்கள் அதை தான் நினச்சிருக்கோம் வி ஆர் லுக்கிங் ஃபார் கரெக்டான ஒரு ஆக்டர் பார்த்துட்ருக்கோம் பட் நாங்கள் டெஃபினெட்லி ஒரு திருநங்கையை தான் காசு பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸோ அந்த அளவுக்கு ரெப்ரஸ்டே ஒரு உண்மையான ஒரு விஷயத்த உண்மையாகவே ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியராக இருந்தார் சுதீக்ஷா ஐ விஷ் ஷீ வாஸ் ஹியர் ரொம்ப ரொம்ப வெரி வெரி அடோரபிள் பொண்ணு ஹேட் அ லவ்லி டைம் டைமாக கூட ஒர்க் பண்ணுறதுல அண்ட் எஸ் எல்லோருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நல்ல படம் இட் அ வெரி என்ன சொல்கிறது நல்லா உண்மையாக உழைச்சிருக்கோம் ஐ ஹோப் நீங்கள் எல்லோரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க அண்ட் அவ்வளோதான் தேங்க் யூ ஸோ மச்